கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அமைச்சர் வந்து ஊழல் வழக்கில் போகிறாரே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஊழல் வழக்கில் போனாங்கன்னா இவர் தானே முதல்ல போகிறாரு, இப்போ தானே அமைச்சர் போகிறாரு. ரொம்ப காலமாக ஊழல் பண்ணுகிறாங்க, ரொம்ப காலமாக போயினுங்கிறாங்க, போய் வந்தவங்களும் இருக்கிறாங்க. 2G ஸ்பெக்ட்ரம்லேருந்து இல்லை முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர், இந்த மாதிரிலாம் நிறைய ஊழல் வழக்கு அப்படிலாம் ஒரு இது. ஒருத்தர் வைரத்தை எடுத்துன்னு வந்துட்டார் அப்படிலாம் சொல்லி சர்க்காரியா ஊழல்லாம் போட்டு ஊழல் பெருச்சாலின்லாம் போட்டு படம்லாம் போட்டு, நான் சின்ன வயசில் ஒரு 5வது 6வது படிக்கும் போதெல்லாம் அங்கங்கே போட்டு போர்டு போட்டு வச்சுருப்பாங்க, ஊழல் பெருச்சாலி, சர்க்காரியா ஊழல் அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. அதுனா சர்க்காரியா ஊழலாம் எனக்கு தெரியாது, சக்கரை ஊழல் இல்லை, சர்க்காரியாவோ என்ன ஒன்று போட்டிருப்பாங்க, எனக்கு தெரில அது ஞாபகமாக. ஆனால் அதெல்லாம் நான் படம் பார்த்துக்கிறேன். இந்த கார்ட்டூன் பிக்சர் மாதிரிலாம் அந்த அரசியல் தலைவர்கள்லாம் போட்டு எலி மாதிரி பூனை மாதிரிலாம் போட்டு அப்போல்லாம் ஒட்டுவாங்க, வீட்டு வீட்டுக்கு வந்து சோறு ஓட்டிங்களை ஒட்டி வச்சுருப்பாங்க. பார்த்துருப்பீங்களா? பேனர் கலாச்சாரம். ஸோ ஊழல்ன்றது ரொம்ப காலமாக நடந்துன்னு இருக்குது. ஊழல் பெருச்சாளிகள் எப்பவுமே என்ன பண்ணி தான் இருக்கிறாங்க, இருந்துனே இருக்கிறாங்க. நாமளும் வேடிக்கை பார்த்துட்டு விட்டு தான் போக போகிறோம். நம்ம ஒரு 100க்கும் 50க்கும் 10க்கும் நம்மளும் தான் என்ன பண்ணுகிறோம், ஓட்டு போட்டுன்னுக்குறோம். இல்லை ஜாதிக்கும் மதத்துக்கும் கூட கூடமாக காலகாலமாக நம்ம வந்ததுக்கும் ஓட்டு போட்டுன்னுக்குறோம். யாரும் சிந்திச்சு ஒரு நல்லவரா அப்படின்லாம் பார்த்துலாம் நம்ம ஓட்டு போடுறதில்ல. அறிமுகமானவருக்கு தான் நம்ம ஓட்டு போடுறோம். ஒரு கட்சி நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாங்க, நமக்கு தெரியாது யார் யாரெல்லாம் கூட. ஈவன் நான் கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன், எல்லாருக்கும் தெரியுமான்னா தெரியாது. ஆனால் ஒரு கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன்னா தெரியும். ரஜினியை கட்சிக்கு வாங்கன்னு கெஞ்சுறாங்க. ஒரு நடிகரை என்ன பண்ணுறாங்க, கெஞ்சுறாங்க. ஒரு நடிகை என்ன ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்தா அதை பற்றின விமர்சனத்துக்கு இப்போ ஆளாகிறாங்க அவங்க. ஒரு நடிகை எங்கன்னா ஒரு பார்பர் ஷாப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை கூட்டின்னு வந்து ரிப்பன் வெட்டுறாங்க. உள்ள பார்பர் ஷாப்புக்குள்ளே போய் ஒரு பொம்பளை போட்டை தான் ஒட்டி வச்சுக்குது. அவங்க எப்பவுமே அந்த ஷாப்புக்கு வரப்போறதில்ல, முடி வெட்டவும் போகிறதில்ல அவங்க. நம்ம தான் வாரத்துக்கு ஒரு முறை சவரம் பண்ணுறதுக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ 2 மாதத்துக்கு ஒரு முறையோ முடி வெட்டுறதுக்கோ போவோம். அவங்க வரப்போறதில்ல, அவங்க போட்டோ வர உள்ளே வச்சுருப்பாங்க. அப்போ இந்த உலகத்தில் ஏதோ ஒரு சமயத்தில் அந்த இருக்குது. அப்போது இந்த மனிதன் தான் ஊழல் செஞ்சார்லாம் கிடையாது. நான் ஆதரவாலாம் பேசலை. ஊழல் செய்யறது ஒரு வழக்கமாகவே வச்சுன்னுக்குறாங்க. இதில் வர அவர் அவ்வளோ அவ்வளோ கொள்ளை அடித்தார், இவர் கம்மியாக தானே கொள்ளை அடித்தார். அவங்களுக்கு 4 வருஷம் ஜெயிலு, இவங்களுக்கு 3 வருஷம் தானே ஜெயிலு. இதில் ஊழல்லையே வந்து நாங்கள் வந்து வேறு மாதிரியான ஆள், ஆமாம் இதுக்கு இது நல்லது அப்படிலாம் பேசுகிற அளவுக்கு இருக்குது. அப்போது என்னாச்சு, என்ன இப்போ நடந்தது அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் நீதிமன்றங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. நீதிமன்றத்தை வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதாகவும் சொல்லி நீதியரசர்களையோ நீதிபதியையோ என்ன பண்ணக்கூடாது, நம்ம பேசவோ அதை தீர்ப்பை விமர்சனம் பண்ணவோ கூடாதுன்ற மாதிரி ஆயிட்டதுனால நீதிபதிகளுக்கு அதிகாரம் இருந்ததால் மிரட்டப்பட்டாங்களான்னு நமக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது, பின்னாடி துப்பாக்கி வச்சு கூட்டின்னு வந்திருப்பாங்க, பொண்டாட்டி கத்தி எடுத்து வந்து நம்மளை குத்துவா, பொண்டாட்டி நம்மளை குத்துவா. ஆனால் அவ பின்னாடி என்ன இருக்கான், யாரோ ஒருத்தர் துப்பாக்கி வச்சுருப்பாங்க, இல்லை மேலேருந்து குறி வச்சு நிற்பாங்க, குத்துலனா உன்னை சுட்டுருவேன்னு இருப்பாங்க. என்ன சுடுறது நேரவே அவனை சுட்டுருக்குன்னு சொல்லவும் மாட்டா. என்ன தான் சுடுறதுன்னு முடியாது. வச்சு உள்ள உன்னை சுட்டு தான் ஆல்மா அவனை சுடுவேன், அதனால் நீ வந்து அவனை குத்திட்டு நான் வந்து உன்னை விட்டுறேன்ற மாதிரி சொன்னோன்னே இந்த மாதிரி மிரட்டப்பட்டதும் இருக்கலாம். நீதிபதிகளும் மிரட்டுறதுக்கு ஆள் இருக்குது. ஏன்னா இங்கே எல்லா மாதிரியான ஆளுங்களும் கூட்டமும் இருக்குது. இப்போ நீ இப்போ வந்து அவர் அமைச்சர் பண்ணாருன்னா எந்த மனிதனும் சுயமாக தெரியாத திருந்தாத வரைக்கும் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் நடந்துன்னு தான் இருக்கும். ஒவ்வொரு தனி நபருமே சிந்திக்கணும். இவ்வளோ பணத்தை எடுத்துன்னு போக மாட்டேன் நான். ஏன்னா போனேன்னா செத்து போயிடுவேன்ல, ஒரு நாள் பணமாகி கை காலெல்லாம் வீச்சுன்னு போயிடுவேன்ல, அப்போனா போக மாட்டேன் நான். இத்தனை கோடிக்கு சுற்றி மடிக்கெல்லாம் அக்கல்ல வச்சின்னு போக முடியாது. இவ்வளோ மக்கள் செல்வா கூட போவேனான்னா அங்கே கிடையாது. இவ்வளோ பேர் உங்களை வந்து ஆதரவாக பேசுனாங்கன்றதுனால அவங்கெல்லாம் கூட வர மாட்டாங்க. என்ன புரியலன்னா, நான் தனியாக வந்தேன் தனியாக போவேன்னே புரியாமல் கூட்டமாக இருப்பேன்னு நினச்சின்னே வாழ்ந்துனுங்கிறானுங்க. மனிதர்கள் மத்தியில் எப்படி வாழ்கிறானுங்க இந்த மடையனுங்களான்னு பார்த்தீங்கன்னா, அதில் வர மாண்புமிகுன்னு கட்டாயமாயிட்டானுங்க அவனுங்க. மரியாதை குறைவாக பேசவே கூடாதுன்னே வர இங்கே வர சொல்லி கொடுத்துனுக்குறான். நம்ம ஒரு ஈக்குவல் ரைட்ஸ் எல்லாம் இல்லை நமக்கு, பேசுறதுக்கெல்லாம் ரைட்ஸ் எல்லாம் இல்லை. சிலதெல்லாம் பேசக்கூடாதுன்னே சொல்கிறாங்க. இப்போ நான் பேரை சொல்லாமல் பேசுகிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. பேசி ஒருத்தன் புறம்போக்குன்ட்டா பிரச்சனை ஆகிடுது, பேசி ஒரு பொறுக்கின்ட்டா பிரச்சனை ஆகிடுது, பேசி ஒரு பொட்டன்ட்டா பிரச்சனை ஆகிடுது. அவன் பொட்டையாக தான் இருக்கிறான், ஆனால் அவனை பேசி பொட்டன்னும் போது கண்டுபிடிச்சிட்டு வெறுப்பாயிடுறானுங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பொண்டாட்டி விட்டு போனால் பொட்டை தானே, அப்படி சொல்லக்கூடாதுன்றான். அப்படி சொல்லும்போது பிரச்சனை இல்லை. நீங்கள் யார் வேணால் பொண்டாட்டி விட்டு போனாங்களே திரும்ப சேர்த்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. நான் சொல்லி சொல்லக்கூடாது, ஒரு பேரை சொல்லி அவர் வந்து இந்த மாதிரி அப்படிலாம் என்ன பண்ணக்கூடாது, நான் சொல்லக்கூடாது. அப்படி தான் சட்டமும் சொல்லுது. ஸோ நீதிமன்றம் நீதிபதிகள் அது நம்ம ரெண்டாவது விஷயம். ஆனால் இப்போ முன்ன வந்து தானாகவே செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒன்றும் போது பாராட்டணும். ஊழல் பெருச்சாளிகளை பிடிக்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம பாராட்டுறது இல்லை. இப்போது இது வந்து அந்த ஆட்சிக்காரங்க எங்கள் ஆட்சிக்கு மேலே இருக்கிற, அந்த கட்சிக்காரங்க எங்கள் கட்சி மேலே இருக்கிற வன்மத்தை திணிக்கிறாங்கன்ற மாதிரி தான் பேசுகிறான். திருடலன்னு சொல்ல, நான் என் ஆள் திருடலன்னு சொல்ல, இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கைன்றான். திருடலன்னு சொல்லணுமா பழி வாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லணுமா? இவர் திருடல கொள்ளடிக்கலன்னு சொல்லணுமா, இது பழி வாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லணுமா? திருடலன்னு தானே சொல்லணும், விட்டுட்டு பழி வாங்குற நடவடிக்கை என்ன? இப்போது நான் ஏதோ ஒரு பேசுகிறேன், என்னை சிறைச்சாலைக்கிட்டும் போகிறேன்னா நான் சொல்லலைன்னு சொல்லணுமா பழி வாங்குற நடவடிக்கைன்னு சொல்லணுமா? பழி வாங்குறதுக்காக சொல்லப்பட்டால் கூட நான் என்ன சொல்லணும், அதை விளக்கம் பண்ணணும், நான் சொல்லணும். நீதிமன்றத்துக்கு என்னை இட்டுன்னு போனால் நான் என் தரப்பு நியாயத்தை பேசணும், அதுக்கான வாய்ப்பு எனக்கு தரல, அதனால் இங்கே வந்து உளறிங்கிறேன், ஐயோ நான் திருமன்றத்து திருச்சிற்றம்பலத்தை தானே சொன்னேன் அப்படின்னா அது கமெண்ட்ல வந்து எழுதிங்கிறான் ஒரு ஒருத்தனும். அவங்க இஷ்டம், அவங்க எப்படின்னா பேசி போகிறாங்க, உனக்கு நான் வந்துன்ட்டு அவன் அவன் இஷ்டம்னு விட்டுணுன்னு இருக்க முடியும். ஒரு நல்ல மனிதன், ஒரு புரிந்து கொண்ட ஒரு மனிதனால் என்ன போக முடியாதுன்னா சும்மா போக முடியாது. நீங்கள் பாதியில் நடக்கிறீங்க, ஏதோ கல் இருக்குதுன்னா என்ன பண்ணுவீங்கன்னா குனிஞ்சு எடுத்து என்ன பண்ணிட்டு போவீங்க, ஓரம் போட்டு தான் போவீங்க. அதுதான் நல்ல மனிதனுக்கு அழகு. ஏன் அடுத்தாள் என்ன ஆகக்கூடாது, தடுக்கி விழ கூடாது. அப்போ பாதையில் இருக்கிற முள்ளோ கல்லோ பாதை சரியில்லைனாவோ என்ன பண்ணிட்டு போவான், ஓரம் வச்சுட்டு தான் போவான். ஏதோ ஒரு உயிரினம் செத்து போயிட்டு இருக்குதுன்னா கூட அது என்ன பண்ணுவான், ஓரம் கட்டிட்டு போவான். அதுதான் மனிதனுக்கு அழகு. யாரோ நம்ம யாரோ விபத்து ஆயிடுச்சுன்னா நம்மளை எதனா போய் உதவ முடியுமா பார்ப்போம். இதெல்லாம் நேச்சர். அந்த மாதிரி இந்த விபத்துங்களை நிறைய புறம்போக்கு பொறிங்கெல்லாம் வந்து ஆன்மீகன்ற பேரில் பேசிட்டு போயிடறானுங்க. இதெல்லாம் என்ன களை எடுக்காம இருக்க முடியும்? ஒரு விவசாயம் பண்ணுறோன்னா களை எடுக்கத்தான் அதை கூட இருக்குதான். அப்போது ஊழல் நடக்கும்போது களை எடுக்குதல்ன்றது இயல்பு. ஆதரவு தந்தாலும் தராவிட்டாலும் கூட்டம் தான் இங்கே பெருசுன்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். அது பிரச்சனை அவங்களுக்கு இல்லை. ஆனால் நீதிமன்றங்களும் நீதிபதியும் ஒரு என்ன நடந்ததுன்னு நம்ம என்ன பண்ண முடியுது? இப்போ கூட அவர் உள்ளே போயிட்டாரான்னா இல்லை. ஒரு சராசரி மனிதன் ஒரு குற்றம் செஞ்சிருந்தா 30 நாள் அவருக்கு இடைவெளி கொடுத்துருப்பாங்களான்னா கொடுத்துருக்க மாட்டாங்க. அவர் என்ன தான் பண்ணுறது இல்லை, விசாரணையே இல்லாமல் எடுத்து போய் 15 நாள் உள்ளே வெளியிட்டான். போய் நான் வந்து குற்றம் செஞ்சவன்னு சொன்ன உடனே எஃப்ஐஆர் போட்ட உடனே இவருக்கு நீதிமன்ற காவலில் 15 நாள் அடைக்கப்படுகிறார். அப்புறமா பெயில் போட்டு தான் வெளியே வரணும். நான் என்னை விசாரிக்கவே இல்லை. என் தரப்பில் என்ன பண்ணல, கோர்ட்டில் குற்றம் சாட்டப்படுகிறாருன்னு சொன்ன உடனே ஏன் சாட்டப்பட்டாருன்னு ஒரு கேள்வியே இல்லை. நீ பண்ணியானா நான் இல்லைன்றேன், இல்லைனாலும் உள்ளே போ 15 நாள் போட்டு பார்க்கலான்றான். அப்போ நீதிபதி கிட்ட நான் போய் சொன்னால் புரியவே இல்லை. பாராத்திரியில் கதவு தட்டி திறந்து என்னமோ நான் என்னமோ பெரிய அவசரமான மாதிரி தூக்கி போய் அவசரமாக எதுவுமே வைக்கிறான்னா, அப்போ எனக்கு ஒரு தர்மம் இன்னொருத்தருக்கு ஒரு தர்மம் தான். அவருக்கு வந்து மூச்சு விடுறதுக்கெல்லாம் நேரம் கொடுக்குறான், எனக்கு என்ன பண்ணல, நேரம் கொடுக்கல, பாதிக்கப்படுறோம். அப்போ நீதிமன்றங்களால் நானும் தான் என்ன பண்ணுறேன், பாதிப்பு பண்ணுறேன். ஏழைக்கு சாமானியனுக்கு தர்மம் வேறு மாதிரி இருக்குது, வசதியானவனுக்கு தர்மம் வேறு மாதிரி இருக்குது. மாண்புமிகுங்கெல்லாம் எப்படி வாழ்கிறாங்க, வேறு மாதிரி வாழ்கிறாங்க. மனுஷன்லாம் எப்படி இருக்கிறான்? சாதாரண ஒரு மோட்டர் திருட்டு வந்துட்டுக்கிறான், 8 மாசமாக உள்ளகிறான் ஆள். திருண்ண மோட்டரையும் புடிச்சிட்டானுங்க. ஒரு படமும் எடுத்து காமிச்சாங்க. நம்ம இந்த தலைக்கோதையெல்லாம் கட்டுன்னு ஒரு பாட்டு வருது, அது என்ன படம், ஜெய் பீம்னு ஒரு படம். அதில் போய் பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளை வெளியே வரும்போதே பிடிச்சி எடுத்து போய் கேஸை போட்டு புக் பண்ணி உள்ளே அனுப்புகிறான். வெளியே வரும்போதே, சிறைச்சாலையிலேருந்து வெளியே வரும்போதே ஒரு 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 சமூகத்தில் பட்டியலின மக்கள்னா ஒரு பாதிக்கப்பட்டவர்னா படிக்க தெரியாதவராக இருந்தால் அவர் மேலே ஒரு குற்றத்தை சுமந்து அதனால் காசை பண்ணி போகிறதுன்னு ஒன்று ஆயிடுச்சு. யார் யாரோ செஞ்ச பழிக்கெல்லாம் யார் யாரையோ பிடிச்சி போகிறதுன்றதெல்லாம் நீதிமன்றத்தில் ஒரு வழக்காகவும் இருந்துருக்குது. மாறினா சந்தோஷம்தான். நீதிபதிகளாக முன்னேறி நீதிமன்றமே கூப்பிட்டு நீதிமன்றங்களே பிரச்சனைகளை சீர்க்குதுன்னாக்கா நல்லது தான். அது ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு நல்ல மாற்றம். நீதியரசர்களே, அந்த நீதியரசர் பேர்லாம் நம்ம சொன்னால் கூட தப்பாக போயிடும். நமக்கு பேர்லாம் எதுக்கு, நீதியரசர்கள் அதுக்காக முன்னு வந்து வேலை செய்யும்போது நம்ம என்ன தான் பாராட்டினா தான் மனசார இறைவா நல்லது நடக்குதுன்ட்டு. ஸோ கொல்ல வச்சவங்க கூட்ட வச்சவங்கன்னா நீ குற்றத்தை நீ பார்த்தீங்கன்னா நான் பார்க்கல, ஆனால் பேசும்போதே தெரியுதுல்ல, ஓசினா இவன் விட்டு போன மாதிரி இதே. ஒவ்வொரு முதலமைச்சரும் மாறும்போதும் அந்த ஃபோட்டோ நம்ம வர வீட்டுங்களில் வருது, பையங்களில் வருது. ஒவ்வொரு பொங்கலுக்கும் எவன் போட்டோவோ எடுத்து வந்து போட்டு போடுறானுங்க. பணம் கொடுக்குறோம் போட்டோவோ போட்டானுங்கன்னா இவனுக்கு பணத்தையா போட்டானுங்க, ஏன் இவனுக்கு பணத்தை போட்டு எனக்கு வீட்டுக்கு கொடுக்குறானுங்க? ஒரு சத்து மாவு கொடுத்தா எவன் போட்டோவோ இருக்குது, ஒரு சத்துணவு கொடுத்து போனால் எவன் போட்டோவோ இருக்குது, ஒரு பஸ் ஸ்டாண்டில் பார்த்தா இன்னொருத்தன் போட்டோ இருக்குது.
பஸ் ஸ்டாண்டில் பஸ் நம்பரை விட ஃபோட்டோ பெருசாகுது, அவன் பேர் அவ்வளோ பெருசாகுது, நம்பருங்கெல்லாம் சின்ன சின்னதாகுது, தெரில. நான் எந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன்னு தெரில, ஆனால் யார் போட்டா போட்டுக்கிறேன்னு சொன்னால் தெரியுது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. விளம்பரமே வேலையான ஆயிடுச்சுக்கிறானுங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த உலகத்தில் ரொம்ப மோசமானதெல்லாம் நடந்துன்னு இருக்குது. நீங்கள் ஒரு அழகான உண்மையான நேர்மையான மனிதர்களை சந்திச்சிங்கன்னா அவங்க யாருன்னா எலெக்ஷனில் நின்னா அப்படி தான் என்ன பண்ணு, இல்லை நேராக கேளுங்கண்ணா. நான் ஒரு மனுஷன் என்ன பண்ணுங்க, கேளுங்க. காமனாக ஒரு சேனல், எந்த சேனலுமே உண்மை சொல்கிற மாதிரிலாம் இல்லை. இவன் இவன் இந்த மாதிரி ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் ஒரு அமைச்சர் போயிருக்கிறாருன்னு சொல்லி அவங்க நடத்துகிற சேனலில் காட்டுறது அதிகமாக இல்லவே இல்லை. அவர் இவ்வளோ திருடினாரு, இது மாதிரி ஆச்சுன்ற ஒரு தகவல் வரவே இல்லை. இன்னொரு சேனலில் போய் பார்க்கறதாகுது. செய்தினா எல்லாம் தானே செய்தி, அப்படி தானே? அப்போ நம்ம ஒரு மோசமான சூழ்நிலைக்கு உந்தப்பட்டுக்கிறோம். காலம் ரொம்ப மோசமாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது நம்ம வேலை. தெளிவாக சிந்திச்சு சரியாக வாழ வேண்டியது நம்மளுடைய கடமையாகவும் இருக்குது. ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தனிநபர் ஒழுக்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் உங்களை என்ன பண்ணணும், ஒழுங்கா பார்த்துக்கணும். ஏன்னா மற்றவங்களை நம்பி இந்த காலத்தில் இல்லை புறா பயில முட்டா பயிலாகிறானுங்க. இல்லை வேலைக்கு ஆகாத பீஸுங்கெல்லாம் ஒரு புக்குங்களை எழுதி வச்சுட்டு போயிட்டு இருக்குதுங்க. இல்லை மதன்ற பேரில் அவன் அவனுக்கு ஒரு புக்கை எழுதி அப்படி கடவுள் பார்த்த மாதிரியும் உணர்ந்த மாதிரியும் சொம்மனா பேசி வச்சுட்டு போய்க்கிறானுங்க. உஷாராக படிங்க, உஷாராக இருங்க, கவனமாக இருங்க. நமக்கு நாமளே நேர்மையாக இருக்கிறது தான் நம்மளை காப்பாற்றும். ஸோ கடவுள், இயற்கை, நீங்கள், உங்கள் ஒழுக்கம், இதுதான் உங்களை காப்பாற்றும். மற்றபடி என்ன பண்ணிக்காதீங்க. இந்த அரசியல்லாம் வந்து கொஞ்சம் யோசித்து தான் செய்யணும். இல்லை நேர்மையான ஆளுங்களை தேர்ந்தெடுத்து தேடி பாருங்க, தேடி பார்க்கறதுக்கு கற்றுக்கோங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்படி வாழ கற்றுக்கோங்க. இது மாதிரி திருடுதனம்லாம் எல்லா காலத்துலையும் நடந்துன்னு தான் இருக்குது. இதுதான் புதுசெல்லாம் கிடையாது. இது கூட உங்களுக்கு முடிவுக்கு வந்துச்சுலாம் சொல்ல முடியாது. 30 நாள் என்ன வேணால் மாறலாம். ஆமாம், ஆமாம், நேர்மையானவராக கூட இருக்கலாம். அப்புறமா இவர் நல்லவரையாக நம்ம தப்பாக பேசிட்டோம்னு ஆகிடும். இவர் நல்லவராகிறாரு, நேர்மையானவராகிறாரு, கணக்கு ஏதோ தப்பு ஆகிட்டுக்கிறாரு, இதுக்கு போய் அவரை போய் இது மாதிரிலாம் பண்ணிட்டானுங்கன்னு பேசுகிறவனும் இருப்பான். போய் போய் என்ன பண்ணிட்டானுங்க ஒரு நல்ல மனுஷனுக்கு, அதுவும் அவர் எப்பேற்பட்ட ஆளுன்னெலாம் அவரை பின்னாடி பேசுறதுக்கும் ஆள் இருப்பான். கவனமாக இருங்க, புரியுதா? நாளைக்கு மாறிடும் கதை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.